ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நேற்று உரையில் மண்டன மிஸ்ரரை மீமாம்ச கொள்கைகளை எல்லாம் வென்று அத்வைத கொள்கைகளை பரப்புவதற்காக அவருடைய இல்லத்திற்கு வந்த சங்கரிடம் வாதிட்ட மண்டன மிஸ்ரர் நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். இவற்றையெல்லாம் கூறும் இந்த மொட்டை எங்கிருந்து வந்தது என்று கேலியாக கேட்ட மண்டன மிஸ்ரர் நிகழ்வுகளை பார்த்தோம். நீ எந்த வழியாக வந்தீர்? நான் வந்த வழியை கேட்டேன் என்று மண்டன மிஸ்ரர் சொன்ன செய்திகளை பார்த்தோம். அதற்கு சங்கரர், என்னைத்தான் கேட்டீர்கள் என்று நினைத்தேன், அதனால் கழுத்திலிருந்து என்று சொன்னேன். நீங்கள் நான் வந்த வழியை அல்லவோ கேட்டிருக்கிறீர்கள், வழி பேசுமா என்று குத்தலாக பதில் சொன்ன செய்தியையும் பார்த்தோம். அதற்கு மண்டன மிஸ்ரர், ஆம், நீ வந்த வழியைத்தான் கேட்டேன், அது உன் தாய் கைம்பெண் என்று சொல்லிற்று என்றார். அமைதியான ஒருவருடைய சங்கரர் சற்றும் பதட்டப்படாமல், நீங்கள் நான் வந்த வழியை என்னவோ கேட்டீர்கள், அதற்கு அதுவோ உன் அன்னை கைம்பெண் என்று உங்களிடம் பதில் உரைத்து சொன்னது என்று சொல்லாடல் புரிந்த நிகழ்வோடு நேற்று உரையை முடித்துள்ளோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். மண்டன மிஸ்ரர் எதிர்வாதம் செய்ய முடியாமல் திகைத்து போனார். உடல் நெடுங்கிற்று, பேச்சு வரவில்லை. அப்போது சங்கரர் அமைதியாக அதே சமயத்தில் நிதானத்தோடு, மண்டன மிஸ்ரரே, விருந்தாளியாக யாராவது வந்து விடுவார்களோ என்ற எண்ணத்தில் வாசற்கதவை தாளிட்டு அடைத்து வைத்தீர்கள். அதையும் மீறி நான் கஷ்டப்பட்டு கொண்டு இங்கு வந்தேன். மதியாதர் வாசலை மிதிக்க வேண்டாம் என்பது எனக்கு தெரியும். என்றாலும் ஒரு காரணம் பற்றி இங்கு வந்தேன். அதிதியாக வந்து ஒருவரை, அதுவும் துறவியை அவமதிக்கலாம் என்று எந்த கர்ம மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது? அல்லது எந்த அறநூல்களில் கூறப்பட்டிருக்கின்றது? எனக்கு பிச்சையிட மனமில்லாவிட்டாலும் நீங்கள் வியாசர், ஜெய்மினி முதலான இந்த பெரியவர்கள் முன்னே என்னை இகழலாமா, இது தகுமா என்று அங்கு அமர்ந்திருந்த அந்த பெரியோர்களை சுட்டிக்காட்டி கேட்டார். சார்ந்த உணவை உண்பதற்காக அமர்ந்திருந்த அவர்கள் சங்கரரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். கர்மகாண்டத்தை வலியுறுத்தியவர் ஜெய்மினி. அவர் தனது சீடர் மண்டனமிஸ்ரர் சிரார்த்த காலத்தில் கோபம் கொண்டு அதன் பயனை இழந்துவிடப் போகின்றானோ என்று கவலைப்பட்டார். ஆகவே அவரும் வியாச முனிவரும் எழுந்து மண்டனமிஸ்ரர் அருகில் வந்து அவரை சமாதானப்படுத்தினார்கள். விஷ்ணு ஸ்தானத்தில் சங்கரரை தக்கவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார்கள். மண்டனமிஸ்ரரும் அதற்கு இசைந்தார். ஆனால் சங்கரரோ, நான் வயிற்று பிச்சைக்காக வரவில்லை, வாத பிச்சைக்குத்தான் வந்திருக்கின்றேன் என்றும், குமாரிலபட்டர் அனுப்பினார் என்றும் சொன்னார். அதனை கேட்ட மண்டன மிஸ்ரர் அகமகிழ்ந்தாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் வாதத்திற்கு நான் தயார். சிராத்த கர்மம் முடிந்த பிறகு அதை தொடங்கலாம். சாஸ்திரங்களின் ஆழ அகலமே தெரியாத நீர் எப்படி என்னை வெல்லப் போகின்றீர்கள்? இல்லறம்தான் நன்று என்பது என் எண்ணம். துறவரத்தை விரும்பி நீர் ஏற்றுக்கொண்ட காரணம் எனக்கு தெரியும். கர்மமே பயன் தரும் என்ற போது கடவுள் தேவையே இல்லையே என்று கூறிய அவர் மேலும், யாருக்கு வெற்றி ஏற்பட்டாலும் இன்று வாதம் தேவையில்லை, தேவர்கள் சபிப்பார்கள், பிச்சை நடக்கட்டும் என்றார். உடனே சங்கரர், ஐயா, முதலில் கடவுள் இல்லை என்றீர்கள், இப்போது தேவர்கள் சபிப்பார் என்கிறீர்கள். நீர் கூறிய அந்த தேவர் யார் என திரும்பி கேட்டார். உடனே வியாசர், மண்டன மிஸ்ரரே, வந்த நபர் யார் என்று தெரியாமல் பேச வேண்டாம். நாளைக்கு உங்கள் வாதத்திறமையை எவ்வளவு வேண்டுமானாலும் காட்டுங்கள், தடையில்லை. அதற்குள் நடுவர் யார் என்பதை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இப்போது சிராத்தம் பூர்த்தியாகட்டும் என்றார். சிராத்தமும் நிறைவேறியது. அதன் பின் மண்டன மிஸ்ரர் வியாசரையும் ஜெய்மினியையும் நடுவர்களாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர்களோ மண்டன மிஸ்ரரின் மனைவியாகிய சரஸ்வானியே நடுவராக இருக்க தகுதி பெற்றவள், நல்ல புலமை பெற்றவள், உங்கள் வாதங்களை கேட்டு முடிவு செய்யும் தகுதி பெற்றவள் என்றார். சங்கரரும் அதற்கு உடன்பட்டார். உண்மையில் மண்டன மிஸ்ரரின் மனைவி கலைமகள் அம்சமாக திகழ்ந்தார். அதே போல மண்டன மிஸ்ரர் நான்முகனின் அம்சமாக திகழ்ந்தவர். சங்கரரோ சிவபெருமானின் அம்சம். விவாதம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. மண்டன மிஸ்ரரே தம் மனைவி சரசவாணி நடுவராக இருக்கட்டும் என்று சொன்னதாகவும் சங்கரர் அதை ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்வார்கள். சரஸ்வாணி ஆனால் திகைப்படைந்து போனாள். ஒருவரோ கணவர், மற்றவரோ முற்றும் துறந்த முனிவர். இந்நிலை அந்த அம்மையாருக்கு பெரும் சங்கடத்தை தந்தது. தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.